Friends, happy morning. எல்லாம் ஹாய் சொல்லுங்க. ஓகே, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? ஓ, கார் செய்யலாமா? அன்னைக்கு நம்ம எல்லாத்துக்குமே டீச் பண்ண முடியலைங்க அந்த வீடியோ. நாம் வந்து விவேகாவோட அண்ணன் அஸ்வின், அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும். இப்போ குழந்தைகள்லாம் சேர்ந்து பண்ண போகிறோம். எல்லாம் கிளாப் பண்ணிக்கோங்க உங்களுக்கு நீங்களே. கார் யாருக்கு யார் யார் பிடிக்கும்? கார்னா யாருக்கு பிடிக்கும்? அது காரு, நம்ம கார் வந்து செல்லில் போகிறது பார்த்துருக்கீங்க இல்லையா? நீங்கள் பேட்ரியில் வந்து போகும். அப்புறம் கார் வந்து நம்ம தள்ளி விட்டால் போகும். தானாக காற்றுல பறந்து போய் பார்த்துருக்கீங்களா? நம்ம இங்கே செஞ்சது தானே. ஓகே, நம்ம செய்யலாமா? ஓகே, எல்லாம் பிக் கிளாப் பண்ணிக்கோங்க உங்களுக்கு நீங்களே. இங்கே பாருங்க, இது செய்யறதுக்கு வந்து நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள். ஒரு தீப்பெட்டி எடுத்துக்கிறோம். தீப்பெட்டி வந்து ரெண்டு பேக்கெட் வச்சுருக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அதுக்கு தேவையான டயர் வந்து இருக்கணும், டயர். அப்புறம் ஹீட் பண்ணி ஓட்டுறக்கு கம் மாதிரி யூஸ் பண்ணணும். அப்புறம் ஃபெவிகோல், அப்புறம் ஒரு பலூன் பேக்கெட். சிம்பிள். எப்படி செய்யலாம் வாங்க வீடியோக்கு போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி பாருங்கள், பிரித்து நம்ம கொட்டி வச்சிட்டோம். இப்போ வெறும் காலி பெட்டியில் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து கம் வச்சு இது ரெண்டையும் ஒட்டியிருக்கோம். ரெண்டாவது வந்து இந்த பெட்டி வந்து நம்ம இது மேலே வந்து ஃபிட் பண்ணணும். அதுக்கு வந்து இது டிசைனாக கட் பண்ணணும். பாருங்கள், கார் வந்து நாங்கள் கட் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த ஷேப்பில் கட் பண்ணி இது வந்து அந்த கம் போட்டு அந்த அந்த நம்ம ஒட்டி வச்சுருக்கோம்ல தீப்பெட்டி மேலே ஒட்டணும். ஓகே, கம் போடுங்க. இந்த ஒன் சைஸ் கம் போடுங்க. ஓகே, இப்போ வந்து இது இது மேலே நியூஸ் பேப்பர் போட்டு நம்ம கார் ஷேப்பில் கொண்டு வரணும். ஸ்நாக்ஸ் டைம் ஏப்பா. ஓகே, இங்கே பாருங்க, நாங்கள் காருன்னு சொன்னோம், ஆனால் லாரி மாதிரி இருக்குது. ஓகே, என்ன வருதுன்னு பார்ப்போம். பாருங்க, ஸ்ட்ரா வந்து நம்ம தேவையான அளவு கட் பண்ணிட்டோம். இனி அந்த காருக்கு வந்து நம்ம அடியில் இதை ஃபிட் பண்ணி வே வீலெல்லாம் செட் பண்ணணும். இங்கே பாருங்க, நம்ம வீலெல்லாம் செட் பண்ணிட்டோம். ஓகே, கிளாப் பண்ணிக்கோங்க. சூப்பர்.
இது கார் மாதிரி இருக்கா இல்லை லாரி மாதிரி இருக்கான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, இப்போது நம்ம வந்து அது ஓடுறதுக்கு என்ன வேலையோ அதை பார்க்கணும். பலூன்னால தான் இங்கே இந்த கார் வந்து ஓடும். அதனால நம்ம இது இந்த ஸ்பேஸ் மாதிரி கட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், ஸ்பேஸ் கட் பண்ணிக்கோம். இங்கே பாருங்கள், இந்த ஸ்ட்ரால்னால பலூன் வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். ஓகே, இது வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கிறத ஃபிட் பண்ணலாம். ஓகே, கார் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. இப்போ இந்த கார் ஓட ஓட போகுது. பாட்டி எப்படி உட்காந்து ட்ராவல் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஃபன்னாக இருக்க போகுது. ஓகே, கார் பிடிச்சிருக்கு? ஓகே, ட்ரை பண்ணலாம். எங்கள் கார் எப்படி, எங்கள் கார் எல்லா காரும் ஓடும். என் கார் வந்து ஓடி ஓடி குப்புற விழுக்குது. வாங்க பார்ப்போம். பாருங்க பாருங்க, கார் எப்படி ஓட போகுதுன்னு பாருங்க. ஆ போங்க, அவ்வளோதான். ஆ ஐயோ, ஜாலி ஜாலி, கார் ஓடல ஓடல. யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ, எங்க வருணிக்காக்கு ஒரே சந்தோஷம். ஏன் வருணிக்கா? ஓகே, ஓடுது ஓடுது, கார் ஓடுது. அகில தள்ளிக்கோ. ஏ இது வந்து ஆக்சிடென்ட் ஆகும் கார். எப்படியெல்லாம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஓகே வாங்க. ஓகேங்க, பலூன் வெடிச்சு காரு ரிப்பேர் ஆயிடுச்சு. எல்லாம் உட்காருங்க. இங்கே பாருங்க, எங்கள் பலூன் உடஞ்சிருச்சுங்க. கார் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. ஓகே, எங்கள் கார் எப்படி இருக்குது, எப்படி ஓடுச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இது மாதிரி நம்ம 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 வந்து ஓடுதே இல்லையோ, இது மாதிரி குழந்தைங்க இருக்காங்க. எங்கள் கார் போதும். ஓகே, எல்லாரும் ஹாப்பியா? எல்லாருமே வீடியோஸ் கை தூக்குங்க. ஓகே, எல்லாரும் செய்யலாங்கிறாங்க. ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். எல்லாரும் பாய் பாய் சொல்லுங்கள். அழகழகாக செஞ்சு கடைசியாக ஓடா. It's feel. Okay, bye.